சேலம் கோட்டை அழகிரிநாதர் கோவில் கும்பாபிஷேகத்தில் பங்கேற்க அனுமதிக்கவில்லை என கூறி பக்தர்கள் காவல்துறையிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தமிழ்ச்செல்வன் வழங்கிட கேட்கலாம். தமிழ்ச்செல்வன் வணக்கம், கள தகவல்களை சொல்லுங்க.
சேலம் கோட்டை அழகிரிநாதர் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா என்று இன்றைய தினம் வந்து வெகு விமர்சையாக நடத்தப்பட்டது. இதில் வந்து சுற்றுலாத்துறை அமைச்சர் மற்றும் இந்து அறநிலைத்துறை அதிகாரிகள் வந்து ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். இது மட்டும் இல்லாமல் பக்தர்கள் வந்து சேலம் மாவட்டம் முழுவதும் இருந்து வருகை தந்து கும்பாபிஷேக விழாவை கண்டுகளிப்பதற்காக வருகை தந்திருந்தார்கள். இந்த நிலையில் வந்து கோவில் நிர்வாகத்தால் ஆயிரத்தி ஐநூறு அனுமதிக்கு அனுமதி அட்டை வந்து வழங்கப்பட்டிருந்த நிலையில் அந்த அவை அனைத்துமே வந்து கட்சியினர் மற்றும் முக்கிய நிர்வாகிகளுக்கு மட்டுமே கொடுத்து விட்டதாக கூறி குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த நிலையில் பக்தர்கள் யாரும் உள்ளே அனுமதிக்கப்படவில்லை என்று கூறி கோவில் நுழைவாயில் முன்பாக காவல்துறையிடம் வந்து பக்தர்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. கோவிலில் உள்ள ஆறு வழி பாதைகள் அனைத்துமே அடைக்கப்பட்டு ஆங்காங்கே பொதுமக்கள் வந்து தடுத்து நிறுத்தி தடுத்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தனர். அனைத்து வழி முன்பாகவும் பக்தர்கள் நின்று கொண்டு உள்ளே செல்வதற்காக அனுமதி கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். உள்ளே சென்றே ஆக வேண்டும் என்று காவல்துறையினரிடம் வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இருப்பினுமே அனுமதி அளிக்காத நிலையில் காவல்துறையினர் தடுப்புகளை மீறி வந்து பொதுமக்கள் வந்து பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் வந்து உள்ளே நுழைய முற்பட்டதால் வந்து கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தடுப்புகளை மீறி பல பக்தர்கள் உள்ளே சென்றதால் வந்து காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தி அவர்களிடம் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி செய்து பின்னர் வரிசைப்படுத்தி அனுப்ப முயற்ற முயன்றனர். இந்த நிலையில் வந்து கோவில் உள்ளே உள்ளே பார்க்கும் பொழுது வந்து பக்தர்கள் கூட்டம் இன்றி வெறிச்சோடி காணப்பட்ட நிலையில் வந்து உள்ளே வந்து பக்தர்கள் அனுமதிக்கப்படவில்லை என்று பக்தர்கள் வந்து குற்றச்சாட்டை எழுப்பினர். இந்த நிலையில் வந்து தற்பொழுது காவல்துறையினர் வந்து அவர்களை வரிசைப்படுத்தி அனுப்பும் பணியில் வந்து ஈடுபட்டிருக்காங்க.
தகவல்களுக்கு நன்றி தமிழ்ச்செல்வன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.